Anjalvaathi YouTube சேனல்ல இருந்து அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல்ல பார்த்தீங்க அப்படின்னா MTS, postman, BA எக்ஸாம்ஸ்க்குலாம் தேவையான மேக்ஸ் அண்ட் Aptitude ரீதியான வீடியோஸ் எல்லாம் ப்ரீவியஸ் வீடியோஸ்ல பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 டாபிக் வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக் சொல்லி இந்த 8 டாபிக்கு ஒரு ஒரு டாபிக்குமே செப்பரேட்டா ஒரு 3 வீடியோ 4 வீடியோ போட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். BODMAS, percentage, profit and loss அப்படி இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ அதில் பார்க்குறப்ப நம்ம Percentage அப்படின்றதுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா first video, second video, third video 3 video வந்து அப்லோட் பண்ணிருப்போம். அதில் ஃபர்ஸ்ட் வீடியோ என்ன சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பர்சன்டேஜோட பேசிக் விஷயங்கள், பர்சன்டேஜ்னா என்ன, Percentage பேசிக்கான ஐடியா என்ன, Percentage வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும், எந்த ஒரு நம்பருக்கும் எந்த ஒரு தசம எண்ணுக்கும் எந்த ஒரு முழு எண்ணுக்கும் எந்த ஒரு பின்னத்திற்கும் Percentage எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்ற பேசிக் வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துருப்போம். Then second video என்ன பார்த்தோம் அப்படின்னா Percentage சம்பந்தமா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், நம்ம பிஏஎஸ்ஏ எக்ஸாம்ல 2021, 22 இந்த மாதிரி டைம்ல எல்லாம் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்ல இம்பார்ட்டன்ட் கொஷின் செலக்ட் பண்ணி அதுக்கான சொல்யூஷன் வீடியோவை செகண்ட் வீடியோ பார்த்துருப்போம். தேர்ட் வீடியோ என்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான practice session. So first and second நீங்க பார்த்துட்டீங்க, ஓரளவு Percentage பத்தின ஐடியா உங்களுக்கு தெளிவாகவே கிடைச்சிட்டு இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணணும்ல, நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் அதிகமாக போடணும் நீங்களாவே அப்படின்றதுக்காக மட்டுமே practice session video third video ஒன்று பார்த்தோம். ஒரு கண்டினியூஷன் தான் இந்த ஃபோர்த் வீடியோ. ஸோ ஃபோர்த் வீடியோலையும் நம்ம ஒரு 5-6 ப்ராப்ளத்துக்கு வந்து சொல்யூஷன் என்னன்றதை பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வீடியோ வந்து இதுக்கு முன்னால பார்க்காம இருந்திருந்தீங்க ப்ரீவியஸ் வீடியோனா அதை பார்த்துட்டு இங்க வாங்க, அப்படின்னா கண்டினியூஷன் வந்து கிளியர் கட்டா புரியும். சரி, ஓகே, இப்போ கொஷின்குள்ள போகலாம். ஒரு வகுப்பில் மாணவர்கள் 60%, மாணவிகள் 24 பேர். அதாவது வகுப்புல வந்து மாணவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா 60%. ஓகேவா? தென் மாணவிகள் எவ்வளவுன்னு கேட்டீங்க அப்படின்னா 24 பேரா. மாணவர்கள் 60%, மாணவிகள் வந்து 24 பேர். எனில் வகுப்பில் உள்ள மாணவ மாணவியர் எத்தனை பேர்? மாணவர்கள் பிளஸ் மாணவியர் ரெண்டு பேருமே எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. எனில் அவ்வகுப்பில் உள்ள மாணவ ஒரு வகுப்பு, அந்த வகுப்புல வந்து மாணவர்கள் 60%, மாணவிகள் வந்து 24.
24 நம்பர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க மாணவர்களை வந்து பெர்சன்டேஜ்ல கொடுத்துருக்காங்க 60%னு. ஆனா மாணவிகளை வந்து 24 பேர் அப்படின்னு சொல்லி நம்பர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கிளியரா புரிஞ்சுக்கணும், சரியா? ஸோ ஏன்னா Percentage வச்சு போட்டக்கூடாது. Percentage இருக்கிற இடத்துல மட்டும்தான் Percentage யூஸ் பண்ணணும். Percentage இல்லாத இடத்துல வந்து நம்பர் சாதாரண நம்ம எண்ணிக்கையில தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மாணவர்கள் 60% அது தனியா கொடுத்துட்டாங்க. ஆனா மாணவிகள் 24 பேர் அப்படின்னா ஒரு 24 பேர் மட்டும் இருக்காங்க அப்படின்ற சென்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ குழப்பக்கூடாது, குழப்பிக்காதீங்க. சரி, நெக்ஸ்ட் ஸ்டெப்ல பார்க்கலாம். எனில் அவ்வகுப்பில் உள்ள மாணவ மாணவியர் மொத்தமா டோட்டலா எத்தனை பேர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, வகுப்புல இருக்கிற மாணவர்கள் 60%. மாணவர்கள் 60%னா மாணவிகள் எத்தனை பர்சன்டேஜ்? இதுதான் உங்களுக்கு லாஜிக்கா யோசிக்க வேண்டிய விஷயம். ஓவராலாவே பெர்சன்டேஜ்னால என்ன சொல்லுவோம் நம்ம? 100க்குன்னு சொல்லியிருக்கோம். 100க்குன்னு சொல்றப்போ ரெண்டு குரூப் இருக்கு, A group, B group. A group வந்து 50% அப்படின்னா பி குரூப் என்ன இருக்கும்? ரிமைனிங் 50 தானே இருக்கும். கரெக்ட் தானே? 100ல அவங்க பாதினா இவங்க பாதி. இவங்க அவங்க அந்த பக்கம் 60% இருந்தா இந்த பக்கம் 40% இருப்பாங்க. அந்த பக்கம் 90% இருந்தாங்கன்னா இந்த பக்கம் 10% தான் இருப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணணும் 100 வரணும். இதுதான் கான்செப்ட். ஸோ அந்த வகையில பாக்குறப்போ இங்க மாணவர்கள் சைடு என்னென்ன விஷயங்கள் இருக்கு, மாணவிகள் சைடு என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கணும். ஸோ மாணவர்கள் சைடு பாத்தீங்க அப்படின்னா 60% சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன் செகண்ட், 60% சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ மாணவர்கள் 60%னா ஆட்டோமேட்டிக்கலி மாணவிகள் 40% தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே நம்ம மாணவிகளோட எண்ணிக்கையும் 24ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுவும் கான்ஸ்டன்டா நமக்கு தெரிஞ்சிருச்சான். மாணவிகளோட எண்ணிக்கையும் 24, அதே நேரத்துல மாணவிகளோட பெர்சன்டேஜும் 40% அப்படின்றப்போ மாணவர்கள் 60% தெரிஞ்சிச்சு. ஸோ இதுக்கு நம்ம எப்படி சார் இதை கண்டுபிடிக்கிறது? இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, இதுக்கு என்ன லாஜிக் யூஸ் பண்ணலாம்? ஸோ இங்க 40க்கு 24னா 60க்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கவா? 60க்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சு அதை இதையும் கூட்டணுமா? அப்படியும் செய்யலாம். அதாவது 40% மாணவிகளுக்கு 24 பேர்னா 60% மாணவர்களுக்கு எத்தனை பேர் அப்படின்னு செய்வாங்க சில பேர். அதை நம்ம செய்யறதை விட நமக்கு தேவை என்னது? டோட்டல் தானே கேட்டிருக்காங்க. டோட்டல்னா இங்க மாணவ மாணவியர் எல்லாம் ஹோலா கேட்டிருக்காங்க, மொத்தமா கேட்டிருக்காங்க. மொத்தமான என்னது 100% கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம். அதனால 40%க்கு 24னா 100%க்கு எவ்வளவு? இப்படி எடுத்தாலே ஈஸி ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ இங்க இருக்கிற 4க்கு, இங்க இருக்க 0க்கு 0 கேன்சல் ஆயிரும். Then next இங்க இருக்க 4க்கு இங்க இருக்க 24 கேன்சல் ஆகும். ஒரு நாங்க 6 6 24. ஸோ 6 × 10 கிடைக்கும். டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை 60. அவ்வளவுதான். சரியா? சப்போஸ் நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா என்ன கிடைச்சிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 60ங்கிறது இங்க 0க்கு 0, 2 4, 3 2 6, 2 12, 3 12 36. ஸோ 36 கிடைச்சிருக்குமா? ஸோ மாணவர்கள் 36. அந்த 24 36 கூட்டினா என்ன கிடைக்கும் பாருங்க. அடுத்து கண்டிப்பா 60 தான் கிடைக்கும். 24 36 ரெண்டையும் கூட்டினா 6 4 10 0 மிச்சம் 1 5 6. ஸோ அப்படி அங்க நம்ம மாணவர்களை வச்சு மாணவிகளை வச்சு மாணவர்களை கண்டுபிடிச்சிட்டு மொத்தத்துக்கு வர்றதை விட டைரக்டாவே இப்படி 100 போட்டு மொத்தத்துக்கு வரவும் செய்யலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் சொல்றேன், ஒரு வகுப்புல வந்து மாணவர்கள் 60%, மாணவிகள் வந்து 24 பேர் எனில் அவ்வகுப்பில் உள்ள மாணவ மாணவியர் எத்தனை பேர்? இப்படிதான் கொஸ்டின் கேட்பாங்க. சோ இப்படி கேட்கிறப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, மாணவர்கள் அப்படின்றப்ப 60% இருக்காங்கல்ல, சோ மாணவிகள் கண்டிப்பா 40% தான் இருப்பாங்க. சோ 60% அப்படின்றது வந்து நமக்கு எவ்வளவு கொடுக்கல. சோ 40%க்கு 24 கொடுத்துட்டாங்க. சோ 40க்கு 24 60க்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சு ரெண்டையும் செய்யலாம். இல்லாட்டி 40க்கு 24னா 100க்கு எவ்வளவுன்னு சொல்லி போட்டு டைரக்டா மொத்தத்தை கண்டுபிடிக்கவும் செய்யலாம். ஸோ நமக்கு ரெண்டு விதமான மெத்தட்ஸ் இங்க இருக்கு. நமக்கு எது தேவையோ அதை ஃபாலோ பண்ணி செய்யற மாதிரி இருக்கும். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் ப்ராப்ளம் போலாம். ஆனந்த் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்காராம்ப்பா. ஆனந்த் என்பவர் தனது வருமானத்தில் உணவுக்கு வந்து எவ்வளவுன்னா 20% செலவழிக்காராம். ஓகேவா? ஷார்ட்டா எழுதுறேன். அதுக்கப்புறம் ரெண்ட், வீட்டு வாடகைக்கு எவ்வளவு செலவழிக்காருன்னா 30% செலவழிக்காராம். இதுல அவரோட வருமானத்துல, இன்கம்ல. ஓகேவா? அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸுக்கு, உடைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 25% வந்து செலவழிக்காராம். இது போக அவரோட சேமிப்பு தனியா எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னா, சேமிப்புன்னு பார்த்தோம்னா ஒரு 750 ரூபா சேமிச்சு வைக்காராம். இது தனியா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. எனில் அவருடைய வருமானம் தான் எவ்வளவுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வருமானம் எவ்வளவு தான் கொஸ்டின். சரியா? ஆனந்த்ன்ட்டு ஒரு ஆள் இருக்காரு. அவர் தன்னோட வருமானத்துல, அவரோட இன்கம்ல உணவுக்கு 20%, ஃபுட்டுக்கு மட்டும் 20%, ரெண்டுக்கு வந்து ஒரு 30%, தென் ட்ரெஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 25%, இந்த மாதிரிலாம் செலவழிச்சுக்கிட்டே வராரு. இப்படி செலவழிச்சுட்டு வந்தாருன்னா அவர் செலவழிச்சது போக சேமிப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா அவர் கையில ஒரு 750 ரூபாய் இருக்கான். இப்படி இருந்ததுன்னா அவருக்கு வருமானம் தான் எவ்வளவு, இதுதான் கொஸ்டின். சரியா? ஃபர்ஸ்ட் ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளவு? 20% செலவழிச்சிட்டாரு. ரெண்டுக்கு 30% கரெக்டா? சரி, அந்த 20 + 30 ரெண்டையும் சேர்த்தா எவ்வளவு? 20 + 30, தென் அது போக 50 25. ஒரு ட்ரெஸ்ஸுக்கு வந்து தனியாக 25. ஃபர்ஸ்ட் சரி, உணவு பார்ப்போம். உணவுக்கு வந்து ஒரு 20%பா, செலவு ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் கூட்டுவோம். தென் ரெண்டு வாடகைக்கு வந்து ஒரு 30%பா. ஓகேவா? தென் ட்ரெஸ்ஸுக்கு வந்து 25%பா. ரெண்டு கூட்டினா என்ன வரும் பாருங்க, 30 20 50, 50 20 75, 75% என்ன செலவழிச்சிட்டார். அப்படித்தானே? ஏன்னா எல்லா செலவையும் கூட்டினோம்னா மொத்த செலவு நமக்கு கிடைச்சிட போகுது. உணவுக்கு ஒரு 20, வாடகைக்கு ஒரு 30, உடைக்கு ஒரு 25, மூணையும் கூட்டினா உணவு, உடை, இருப்பிடம் மூணையும் கூட்டணும்னா 75% செலவாயிருது. ஸோ ஓவரால் இன்கம் வந்து 100%. எல்லாருக்கும் அப்படித்தானே? மொத்தமா ஒரு 100% வந்து இன்கம் நமக்கு இருக்குன்னா அதுல 75% செலவழிச்சிட்டாரு. அப்ப கண்டிப்பா சேமிப்பு எவ்வளவா இருக்கும்? 25% தான் சேமிப்பா இருக்கும். கரெக்டா? ஸோ 25% சேமிச்சிருக்காரு. 25% சேமிப்புல எவ்வளவு ரூபா சேமிச்சிருக்காரு? 750 ரூபா சேமிச்சிருக்காருன்னா அப்ப 100% இருக்கிற அதுல வருமானம் எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சிடலாமா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 25% சேமிச்சதுல அவருக்கு 750 ரூபா கிடைச்சிருக்குன்னா 100% ஓவராலா பாக்குறப்ப அவருக்கு எவ்வளவா கிடைச்சிருக்கும்? அதான வருமானம். கரெக்டா? வருமானம்ன்றப்ப 100% தானே. 75% செலவு, 25% சேமிப்பு. அப்ப 100% என்னது? வருமானம் தானே. சோ அதனாலதான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த சேமிப்புல இருந்து வருமானத்தை நம்ம கொண்டு வர போறோம். சோ 25% சேமிப்புல வந்து 750 ரூபாய் அவருக்கு கிடைச்சதுன்னா 100% வருமானம் வந்து எவ்வளவு கிடைக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். சோ கீழே 25 போடணும். 25க்கு 750 ரூபாய் அவருக்கு கிடைச்சதுன்னா 100க்கு எவ்வளவு ரூபாய் அவருக்கு கிடைக்கும்? இதுதான் கொஸ்டின் மார்க். கேன்சல் பண்ணா ஒரு 25 25 4 25 100. ஸோ 750 இன்ட்டு 4 டைரக்டா போட்டாலே ஆன்சர் வந்துடும். ஸோ 750 4 போட்டோம் என்ன வரும் பாருங்க. 75 4 பெருக்கினா ஐநா 25 0 2 இல்லைனா 22 30. ஸோ 300. ஸோ 0 சேர்த்து என்ன 3000. ஸோ இந்த 3000 அப்படின்றது தான் நமக்கு தேவையான சரியான. ஸோ 3000 ரூபாய் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா அவர் வருமானமா இன்கமா வச்சிருக்காரு. ஸோ திரும்பவும் நான் சொல்றேன், ஒரு இந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க சம்டைம்ஸ். ஒருத்தரோட இன்கம்ல வந்து ஃபுட்டுக்கு வந்து 20%, ரெண்டுக்கு வந்து 30%, ட்ரெஸ்ஸுக்கு வந்து 25%, தென் சேமிப்பு வந்து இந்த மாதிரி 750 ரூபா அப்படிலாம் கொடுத்தாங்கன்னா செலவை ஃபுல்லா ஒரு பக்கம் கூட்டுங்க, வரவு ஃபுல்லா ஒரு பக்கம் வைங்க. இங்க வரவுன்றது ஒன்றும் பெருசா இல்லை, அதான் கண்டுபிடிக்க போறோம். சேமிப்பு கொடுத்துருக்காங்க அதுக்கு பதிலா. ஸோ செலவை ஃபுல்லா கூட்டி வச்சுட்டோம். ஸோ சேமிப்புல வந்து 25% 750 ரூபானா ஓவராலா இருக்கிற அந்த 100% எவ்வளவா இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ 25 கீழே போட்டு மேலே 750, ஏன்னா 750 25 தான் போடணும். 25க்கு 750 அப்படின்னா then next என்ன செய்ய போறோம் அப்படின்னா இன்ட்டு 100 அப்படின்றது கண்டிப்பா போடணும். ஏன்னா 100க்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ ஓவராலா 750 பை 25 இன்ட்டு 100 அப்படின்னு போட்டோம்னாலே நமக்கு என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்கா அதுக்கான ஆன்சர் கிடைச்சும். ஆன்சரோட வேல்யூ வந்து 3000 சொல்லி கிடைக்கும். அவ்வளவுதான். சரியா? ஒரு கடைக்காரர், அதாவது ஒரு பழக்கடைக்காரர்ப்பா, ஒரு கடைக்காரர் ஃப்ரூட்ஸ், அதாவது ஃப்ரூட் செல்லர் கடைக்காரர் ஒரு குறிப்பிட்ட பழங்களை வாங்கினார். அதாவது ஏதோ சம் ஃப்ரூட்ஸ் வாங்கியிருக்காரு, ஒரு குறிப்பிட்ட பழங்களை வாங்கியிருக்காரு. அதுல 40% ஃப்ரூட்டை வந்து வித்துட்டாராம், 40% விற்றவை.
40% ஃப்ரூட்டை வந்து என்ன செஞ்சுட்டு வரான்? வித்துட்டாரான். மீதி ரிமைனிங் அவற்றை இருப்பது, மீதம் இருப்பவை எவ்வளவுனா, மீதம் இருப்பவை எவ்வளவுனா 420 பழங்கள் இருக்கு. 420 பழங்கள். ஸோ 40% ஃப்ரூட்டை வந்து வித்துட்டாரு. ரிமைனிங் பார்த்தீங்க அப்படின்னா 420 பழங்கள் அவர்கிட்ட இருக்கு. அப்படின்னா அவர் வாங்கின பழங்கள் எவ்வளவு, வாங்கிய பழங்கள் எவ்வளவு தான் கொஸ்டின். ஸோ ஒரு ஃப்ரூட் செல்லர், ஒரு கடைக்காரர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஃப்ரூட் கடைக்காரரு கொஞ்சம் பழம் வாங்கியிருக்காரு. அது எவ்வளவுன்னு தெரியல, அதான் கண்டுபிடிக்க போறோம். கொஞ்சம் பழம் வாங்கியிருக்காரு. அதுல 40% வந்து வித்துட்டாரு. ரிமைனிங் கையில வச்சிருக்காரு. அதை கவுண்ட் பண்ணி பார்த்தா 420ன்னு இருக்கு. அப்போ ஓவராலா எவ்வளவுதான்ப்பா வாங்கியிருப்பாரு பிகினிங்ல, இதுதான் கொஸ்டின். ஸோ கொஞ்சம் லாஜிக்கா யோசிக்கணும். நான் ஏதோ சம்திங் வாங்கியிருக்காரு, அது எவ்வளவு அமௌண்ட்ன்றது நமக்கு தெரியாது, எவ்வளவு எண்ணிக்கைன்றது நமக்கு தெரியாது. ஆனா 40% என்ன பண்ணிட்டாரு, வித்துட்டாரு. ஸோ 40% வித்துட்டாரு அப்படின்னாலே ரிமைனிங் அவர்கிட்ட மீதி 60% இருக்குன்னு அர்த்தம். கரெக்ட் தானே? ஸோ ஓவராலா 100% அது 40% வித்துட்டாரு அப்படின்னா அவர் கையில வந்து எவ்வளவு இருக்கு, 60% இருக்கு. அப்ப 60% இருக்குன்னா எண்ணிக்கையும் கொடுத்துட்டாங்க, எவ்வளவு இருக்கா, 420 இருக்கா. அப்ப 60%னா இங்க 420 அப்படின்றது நமக்கு தெரியுது. கரெக்ட் தானே? சோ 60%க்கு வந்து 420 தான். 60% இருக்கா, அது 420 பழங்களா இருக்கான். 60%க்கு வந்து 420 இருந்ததுன்னா வாங்கின பழங்கள் என்னது, 100% தானே மொத்தமா. ஏன்னா வித்தது 40, இருக்கிறது 60, ரெண்டையும் சேர்த்தா வாங்கினது 100 கிடைச்சிருமா? அப்ப 100க்கு எவ்வளவு, 60%க்கு 420 பழங்கள் இருந்தா 100%க்கு எவ்வளவு பழங்கள் இருந்திருக்கும், அதுதான் கேள்வி. சோ அது எப்படி போடணும்னா இந்த மாதிரிதான். நம்ம ஸ்கூல்ல வந்து மார்க் வாங்குவோம்லப்பா, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஸ்கூல்ல இப்போ ஒரு 100க்கு வந்து 35 மார்க் வாங்குறோம்னா கீழே 100 போட்டு மேல 35 போடுவோம், அப்படிதானே? இப்ப 500க்கு வந்து 490 வாங்குறோம்னா கீழே 500 போட்டு 490 போடுவோம். என்ன காரணம்னா 100க்கு 35 மதிப்பெண்கள், கீழ இருந்து அப்படி ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். 500க்கு 490 மதிப்பெண்கள், இந்த மாதிரி போடுவோம். சோ அதே கான்செப்ட் தான் இங்க. என்ன அப்படின்னா 60%க்கு 420னா 100%க்கு எவ்வளவு? சோ கீழ இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். 60%க்கு 420னா 100%க்கு எவ்வளவா இருக்கும், இதுதான் கேள்வி. ஏன்னா இங்க சடனா சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது 420/60ன்னு போடுறதுக்கு பதிலா தலை மாத்தி 60/420ன்னு போட்டுருவாங்க. 60/420ன்னு போட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு மிஸ்டேக் ஆகிடும். 60க்கு 420னா 100க்கு எவ்வளவுன்னு சொல்லி ஓவரால் அந்த மாதிரி 60க்கு 420னா 100க்கு எவ்வளவுன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஸோ 60க்கு 420 ரெண்டு பேர் கேன்சல் பண்ணுவோம் ஸ்டெப்ல. 0க்கு 0 கேன்சல், 1 6 6 7 5 6 8 6 36 7 6 42. ஸோ 7 100 அப்படின்றப்ப 700 அப்படின்னு சொல்லி நமக்கு ஆன்சர் கிடைக்கும். இந்த 700 அப்படின்றத என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஓவராலா கடைக்காரர் வந்து வாங்கிய பழங்கள். ஸோ வாங்கிய பழங்களின் எண்ணிக்கைன்னு கேட்டாங்க அப்படின்னா 700 அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் ஒரு 40% வந்து விற்றுருக்காங்க, 60% வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா மீதி இருக்கு. ஸோ 60% 420னா ஓவராலா 100%க்கு எவ்வளவு கண்டுபிடிக்கிறப்போ 700 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. சரி, ஸோ நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் ப்ராப்ளம் ஈஸியான ப்ராப்ளம் தான், ஒர்க் பண்ணால் தெரிஞ்சிடும். பாருங்க, ஒருத்தங்க வந்து ஃப்ரெஞ்சு மொழியில வந்து 58 மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதாவது ரேங்க் ரிசல்ட்னு வச்சுக்கோங்களேன். மார்க் ஷீட் கொடுக்காங்க. சாரி, மார்க் ஷீட் கொடுக்குறப்போ ஃப்ரெஞ்சில் வந்து என்னென்னா 58 மார்க் வாங்கியிருக்காங்க. பெங்காலியில் வந்து 75 மார்க் வாங்கியிருக்காங்க. தென் தெலுங்குல வந்து ஹையஸ்ட் மார்க் எவ்வளோனா 100 தான். நம்ம நார்மலாக அப்படி தானே டெஸ்ட்டில் வச்சிருப்போம். ஓவரால் மார்க் வந்து 100 மார்க் தான் வச்சிருப்பாங்க. ஸோ 100க்கு 58 ஃப்ரெஞ்சில், 100க்கு 75 பெங்காலியில், 100க்கு 62 வந்து என்னன்னா தெலுங்குல. ஸோ இப்படி வாங்கியிருந்தாங்கன்னா 3 பாடங்களும் சேர்த்து அவங்க பெற்ற மதிப்பெண் சதவீதம் எவ்வளவு டோட்டலாக கேட்டிருக்காங்க. ஸோ 3 பாடமும் சேர்த்து டோட்டலாக அவங்க பெற்ற மதிப்பெண்களோட சதவீதம் என்ன, இதுதான் கொஸ்டின். ஸோ ஆல்ரெடி ஒரு 58 + 75 + 62ன்றது என்னதுன்னா ஓவரால் நெட் டோட்டல் கிடைச்சிருமா? அதாவது 3 மார்க்கை கூட்டினோட மொத்த மார்க் எவ்வளவு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். கூட்டினா என்ன வரும்? 8 2 10, 10 5 15, 15 14, 14 5 14, 14 5 19, இப்படிதானே? ஸோ 195 கிடைக்கும். கூட்டி பாருங்க, 3 3 195 வரும். ஸோ ஓவரால் 195க்கு எதுக்கு? 300க்கு, 100 கிடையாது, 300க்கு. ஏன்னா ஒவ்வொன்றிலையும் 100க்கு, ஃப்ரெஞ்சில் வந்து 100க்கு 58, பெங்காலியில வந்து 100க்கு 75, தென் தெலுங்குல வந்து 100க்கு 62. அப்படி ஒவ்வொன்றுலையும் வந்து 100க்கு தான் தனித்தனியாக வாங்கியிருக்காங்க. தென் லாஸ்டா ஓவராலா சேர்க்கிறப்போ 300ன்னு சொல்லி மாறிடும். ஸோ ஓவராலா 300க்கு 195 மார்க் வாங்கியிருக்காங்க. 300க்கு 195னா நம்மகிட்ட என்ன கேட்காங்கன்னா இந்த 3 பாடங்களும் சேர்த்த மொத்த மதிப்பெண் சதவீதம் கேட்டிருக்காங்க. சதவீதம் அப்படின்றப்ப என்ன செய்வோம்? 300க்கு 195னா 100க்கு எவ்வளவு? ஸோ இன்ட்டு 100 போடுவோம். இது நார்மலா இது இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஸ்கூல்ல நம்ம பண்றது தான். தமிழ்ல வந்து 85, இங்கிலீஷ்ல வந்து 90, மேக்ஸ்ல வந்து 100, மேக்ஸ் 100 எடுக்கணும்ல, ஸோ அதனால சயின்ஸ்ல வந்து 92, சோசியல் சயின்ஸ்ல வந்து 90 வச்சுக்கோங்க. இப்படி எடுத்துக்காங்கன்னா ஓவரால எவ்வளவு Percentage கேட்டால் என்ன செய்வோம்? எல்லா மார்க்கையும் ஆட் பண்ணுவோம், அப்படிதானே? ஆட் பண்ண என்ன கிடைக்குங்க? 5 2 7, 1 3 8 9 24 36 35 5 457, இந்த மாதிரி கிடைக்கும் சம்திங். ஸோ இது என்ன செய்வோம் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 500க்கு 457னா 100க்கு எவ்வளவு? ஸோ இதை கேன்சல் பண்ணி அடி கொடுத்து 9 5 1 9 5 45 1 5 5 2 4 5 இருக்கு. 91.4% மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சொல்லுவோம்ல. ஸோ அதே கதையை தான் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா அங்கே 5 மார்க் கண்டுபிடிக்கிறோம் நம்ம ஸ்கூலில் கண்டுபிடிக்கிறப்போ. இங்கே ஒரே ஒரு கொஸ்டின்ல ஒரே ஒரு பர்சனுக்கு 3 சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஞ்சு, பெங்காலி அண்ட் தெலுங்கு 3 விதமாக கொடுத்து ஸோ இந்த 3க்கும் Percentage எவ்வளோ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ 3 கூட்டுறப்ப 195 இருக்கு, பை 300 போட்டோம்னா இன்ட்டு 100 போட்டிருக்கோம். ஸோ இதை கேன்சல் பண்ண என்ன வரும்? ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகி இது 3. ஸோ 195 3ஆல் டிவைட் பண்ண போகிறோம். 3ஆல் டிவைட் பண்ண என்ன கிடைக்கும்? 5 3 18, மிச்சம் 1, 5 3 15, 65%. சாலிடாக 65%.
இந்த 65% அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓவராலாக பிரெஞ்சு, பெங்காலி, தெலுங்கு இந்த மூணையும் சேர்த்த மொத்த மதிப்பெண்களில் பெற்ற சதவீதம். மொத்த மதிப்பெண்கள்னு கேட்டால் 195, மொத்த மதிப்பெண்களில் பெற்ற சதவீதம்னு கேட்டால் 65%, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி செப்பரேட்டாகவும் Percentage சொல்லி கேட்பாங்க, இல்லாட்டி இண்டிவிஜுவலாக கேட்காம கம்பைல் பண்ணியும் Percentage சொல்லி கேட்பாங்க. எப்படி கேட்டாலும் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி கம்பைல் பண்ணி கொண்டு வர மாதிரி இருக்கும். சரி, இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி மார்க்ஸ் வச்சு கொடுக்குறப்பவே டோட்டல் மார்க் வச்சு தனியாக சப்ஜெக்ட் மார்க் கேட்பாங்களான்னா அதுவும் சில நேரங்களில் கேட்பாங்க. அது எப்படி இருக்கும்னா, இப்போ நார்மலாக நமக்கு செப்பரேட்டாக ஒரு சப்ஜெக்ட்ல வந்து 85 இதை கொடுத்துருக்கேன்ல, 85 கொடுத்துருவாங்க, 90 கொடுத்துருவாங்க, 100 கொடுத்துருவாங்க, 92 கொடுத்துருவாங்க. இந்த சோசியல் சயின்ஸ் 90 கொடுக்க மாட்டாங்க. அதாவது தமிழ் கொடுத்து, இங்கிலீஷ் கொடுத்து, மேக்ஸ் கொடுத்து, சயின்ஸ் கொடுத்து, சோசியல் சயின்ஸை கொடுக்காம டோட்டல் கொடுத்துருவாங்க. அப்போ சோசியல் சயின்ஸ்ல மார்க் எவ்வளவுன்னு கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், இல்லாட்டி டோட்டல் Percentage கொடுத்துருவாங்க. டோட்டல் Percentage கொடுத்தா என்ன வரும் நமக்கு, 500க்கு இவ்வளோ பர்சன்டேஜ், 100க்கு இவ்வளோ Percentage எடுத்தாங்கன்னா 500க்கு எவ்வளவு போட்டோம்னா டோட்டல் கிடைச்சிரும். டோட்டல்ல இருந்து என்ன செய்யணும், எல்லாத்தையும் கூட்டி அதை கழிச்சோம்னா சோசியல் சயின்ஸ் மார்க் வந்து தனியாக கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லாஜிக்காக யோசிக்கணும். எல்லாத்தையும் கூட்டினா கிடைக்கிறது டோட்டல். அந்த டோட்டல்ல இருந்து எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், மொத்த மார்க் அப்படின்றத பார்த்துட்டு அதை 100க்கு கன்வெர்ட் பண்ண அப்படின்னா கிடைக்கிறது Percentage. ஸோ இந்த மாதிரியும் சில நேரங்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா பர்சன்டேஜில் கணக்குகள் கேட்பாங்க. ஸோ இது இப்படிலாம் கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் என்ன செய்யணும், செஞ்சிடணும். சரி, எனவே Percentage பொறுத்தளவு இது வரைக்கும் 4 வீடியோ பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் ப்ராக்டிஸ் செஷன் போதும்னு நினைக்கிறேன். ப்ராக்டிஸ் கொஸ்டின் தான். அந்த ஃபர்ஸ்ட் வீடியோவில் இருக்கிற அந்த பேசிக் விஷயங்கள் இருக்கட்டும், செகண்ட் வீடியோவில் இருக்கிற ப்ரீவியஸ் இயர் பிஏஎஸ் எக்ஸாம் 21-22 கொஷின்ஸாக இருக்கட்டும், தேர்ட் வீடியோ நான் கொடுத்த அந்த ப்ராக்டிஸ் செஷன் கொஷினாக இருக்கட்டும், then again continuation அந்த ஃபோர்த் வீடியோ கொடுத்த கொஷின்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நீங்கள் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணாலே பேசிக் ஃபவுண்டேஷன் ஐடியா கிடைக்கும். இதுவே உங்களுக்கு ஓரளவு கிளியர் கட்டாக இருக்கும். ஸோ எனிவே நீங்கள் அடுத்தடுத்து இந்த 8 டாப்பிக்கில் ரிமைனிங் கிளாஸஸ் அடுத்தடுத்து வரும். இதே வீடியோ சீரீஸில் எல்லா வீடியோவும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.